சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். மௌத் என்பது எல்லோருக்கும் நிச்சயமானது. இதை நாம் எல்லோருமே தெரிந்து வைத்திருக்கிறோம், அறிந்து வைத்திருக்கிறோம். நம்முடைய மரணத்திற்கு பிறகு, நாம் மௌத்தா போனதற்கு பிறகு, மரணத்திற்கு பிறகு நம்முடைய மறுமையினுடைய மன்சில்களிலே முதல் மன்சிலாக கபூர் இருக்கிறது. கபூர் தான் நம்முடைய இந்த உலகத்தை விட்டு போன உடனே முதல் முதல் வீடு கபூராக இருக்கிறது. கண்டிப்பாக எல்லாருமே கபருக்கு போயே ஆகணும், அது எந்த மாற்றமும் இல்லை. இந்த பூமியில் நாம் இந்த மண்ணில் கண்டிப்பாக நம்ம உள்ளே போயே ஆகணும். அந்த மண்ணறையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல சந்தர்ப்பங்களில் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த கபருடைய சோதனைகளை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மன்னருடைய அந்த சோதனைகளை பற்றி சொல்கிறாங்க. அப்படி சொல்லுகிற பொழுது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களிடத்துல ஒரு கேள்வி ஒன்றை முன் வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சோதனைகளை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னன்னு சொன்னால், அத்துரத்து இலைனா உக்கூலனா யா ரசூலல்லாஹ், எங்களுடைய இந்த அறிவு, இந்த சிந்தனை கபருல எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கப்படுமா, அங்கே நாங்கள் சிந்தனையோடு இருப்போமான்னு கேட்குறாங்க. இங்கே எப்படி நம்ம அறிவோடு சிந்தனையோடு இந்த உலகத்தில் நடமாடிக்கிட்டு இருக்கிறோமோ அதுபோல கபரில் இருக்கும் பொழுது எங்களுக்கு எங்களுடைய சிந்தனை திருப்பி கொடுக்கப்படுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஅம், ஆமாம் கொடுக்கப்படும். நம்மளாம் என்ன நினைக்கிறோங்க, மூத்தா போயிட்டா முடிஞ்சு போச்சு அவ்வளோதான், இந்த அறிவுலாம் வேலை செய்யாது, அது பாட்டு நம்ம பார்வை இருக்காது, நம்ம பேச மாட்டோம், நம்முடைய உணர்வுகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்க பாருங்க, கபூரில் கொண்டு போய் ஒரு மனிதன் வைக்கப்பட்டதற்கு பிறகு, மௌத்தா போனதற்கு பிறகு அவனுக்கு அவனுடைய சிந்தனைகள் அங்கே திருப்பி கொடுக்கப்படுகிறது. அவன் எல்லாத்தையும் யோசிப்பான், நடக்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியும். அது மாதிரியான ஒரு நிலை அவனுக்கு உருவாக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு பாருங்க, இன்னும் விளக்கமா சொல்றாங்க பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் நஅம் அப்படிங்கிற வார்த்தையோடு ஆம் என்ற வார்த்தையோடு நிறுத்தாம இன்னும் நல்லா விரிவா சொன்னாங்க. ஹைஹத்தில் யௌம, இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்களோ, யாருக்கு சொல்றாங்க? உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா தானே கேள்வி கேட்டாங்க. அவங்கள பார்த்து சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க எப்படி சிந்தனையோடு அறிவோடு இருக்கிறீங்களோ அதுபோல கபரிலே உங்களுக்கு அந்த சிந்தனை திருப்பி கொடுக்கப்படும். நீங்கள் அன்று அங்கே என்ன செய்வீங்க, அந்த அறிவு உங்களுக்கு அங்கே வேலை செய்யும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சொன்ன உடனே உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, ஃபஃபீஹில் ஹஜரு, வாயில மண்ணு தான். அப்போ ஹஜர்னா கல்லுன்னு அர்த்தம். அங்கே கபூரில் வாயில கல்லு தான், மண்ணு தான். சிந்தனை அங்கே போய் உள்ள நிலைமையை நம்மளால சிந்திச்சு யோசிக்க முடியுமா? நம்மளால தாங்க முடியுமா? இந்த உலகத்தில் எதையோ நம்ம அப்படி இப்படி ரெண்டு இடம் செய்கிறோம், உலகத்தில் எதையாவது செஞ்சு நம்ம உலகத்தில் அப்படி நாட்களை ஓட்டிடுறோம். ஆனால் கபரில் அப்படி ஓட்ட முடியுமா? வாயில மண்ணு தான், வாயில கல்லு தான் என்று உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த வார்த்தைகளை சொன்னாங்க அப்படிங்கிறது முஸ்னத் அஹ்மதுல பதிவாயிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆக கபூர்ல சோதனை என்பது நிறைய சோதனைகள் இருக்கு. அதனால்தான் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு முறை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகு அவங்களுடைய மரணத்துக்கு முன்னால் தங்களோடு இருக்கக்கூடிய அந்த நல்லவர்கள்ட்ட என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஒரு வசியத்து ஒன்று பண்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி தான், அதை ஞாபகப்படுத்தி ஒரு வசியத்து செய்கிறாங்க. என்னன்னு சொன்னா, நான் மரண தருவாயில் நான் இருக்கிறேன், நான் இப்போ மரணிச்சிரும் போல தெரியுது, என்னுடைய நிலை பார்த்தா அப்படி இருக்கு, நான் அப்படி மரணித்து விட்டால் கபூரில் கொண்டு போய் என்னை அடக்குவீங்க, அப்படி அடக்கிட்டா நீங்கள் அப்படியே விட்டுட்டு வந்துடாதீங்க, கொஞ்ச நேரம் எனக்காக வேண்டி என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அந்த கபருக்கு அருகாமையிலே நல்லவர்களாகிய நீங்கள்லாம் கொஞ்ச நேரம் அமருங்கள், நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கொஞ்ச நேரம் ராகத்து கொடுக்கப்படும். ஏன் அப்படின்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஒட்டகத்தை அறுத்து அதை பங்கிட்டு எல்லோருக்கும் கொடுக்கிற நேரம் அளவுக்காவது ஒருவருடைய அடக்க ஸ்தலத்திலே அடக்கியதற்கு பிறகு நீங்கள் அங்கே கொஞ்ச நேரம் தாமதித்து இருந்து விட்டு வாருங்கள், அது அவருக்கு சுகத்தை கொடுக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சுகத்தை நான் எதிர்பார்க்கிறேன், கபர்ல அந்த சுகத்தை நான் எதிர்பார்க்கிறேன், எனவே கொஞ்ச நேரம் என் கபரை சுற்றி இருந்துட்டு போங்க என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க வசியத்து செய்து கொண்டார்கள் என்பதும் அன்பிற்கினியவர்களே நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கு. முஸ்லீம்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
சொன்னாங்க, என்னை சுற்றி கொஞ்ச நேரம் உட்காருங்க, அப்படி உட்கார்ந்தீங்கன்னு சொன்னால் நான் ஆறுதல் அடைவேன். என்னுடைய இரட்சகனுடைய தூதுவர்கள், இரட்சகனுடைய தூதுவர்கள் சொன்னால் வானவர்கள், அந்த வானவர்கள் வந்து என்கிட்ட கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த என்ன கேள்வி கேட்பாங்க, நான் எப்படி பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்க உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் எனக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். அந்த ஆறுதலை பயன்படுத்தி நான் கொஞ்சம் யோசித்துக் கொள்ளுவேன். அதான் உமர் ஃபாரூக் அவங்க சொன்ன பதில். அங்கே சிந்தனை இருக்கும். அப்ப நமக்கு கேட்கிற கேள்விக்கு நம்ம என்ன பதில் சொல்லலாம் அப்படிங்கிற சிந்தனையும் கபூர்ல நமக்கு உருவாகும் என்பது இந்த ஹதீதுகளில் முஸ்லீமுடைய கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாளை நம்முடைய கபர்களிலே நல்ல சிந்தனையோடு இருந்து கபருடைய அந்த வாழ்க்கையிலே ஜெயம் பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அவர்களுக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.